அத்தியாயம் 6. நடனக்காரிகளின் வீதியிலேதான் சின்னாதேவி இருப்பாள் என்று சுலபமாக நினைத்து விட்டேனே தவிர, அந்த தெருவில் நடக்க நடக்க என் நெஞ்சில் சுமை ஏறிற்று. என்ன நேருமோ, எப்படி இருக்குமோ என்று இதயம் படபடக்கும் ஓசை என் செவிகளில் கர்ண கடூரமாக கேட்டது. என்னை ஆளும் விருபாட்ச தெய்வமே, வெங்கட மலையிலே வீற்றிருக்கும் பெருமானே, என் சின்னாதேவி இந்த தெருவில் வசிக்காமல் இருக்க வேண்டும் என்று ஓயாமல் பிரார்த்தனை செய்தவாறு நடந்தேன். காரணம், இங்கே வசிக்கும் பெண்களின் வாழ்க்கையில் ஒரு பாதி நடனம் என்றால் மறுபாதி ஒழுக்க குறைவான ஜீவனமாகும். தேவதாசிகள் என்ற பெயரில் கோவிலில் இறைவனின் முன்பு 3 வேளைகளிலும் பிறகு உற்சவ காலங்களில் வீதிகளிலும் ஆடுவதற்காக இவர்களுக்கு மானியம் ஒதுக்கப்பட்டிருந்த போதிலும் அது போதாததால் அல்லது படாடோபமாக வாழ வேண்டும் என்ற ஆசையினால் பிரபுக்களுக்கும் செல்வந்தர்களுக்கும் வர்த்தகர்களுக்கும் உடலை விற்று வந்தார்கள். இவர்களில் பெரும்பாலோர் நடனக்கலையில் மட்டும் தேர்ந்தவர்கள் அல்ல. அற்புதமாக வீணை வாசிப்பார்கள், ஆன்மீக விஷயங்களை அருமையாக அலசுவார்கள், சதுரங்கமும் பகடையும் விளையாடுவார்கள், ராஜதந்திர விவகாரங்களை நுட்பமாக எடுத்துரைப்பார்கள். தங்களை நாடி வரும் ஆண்களுக்கு எந்தெந்த துறையில் நாட்டம் உண்டோ அந்தந்த துறையிலே உரையாடி விளையாடி அவர்களை திருப்திப்படுத்துவார்கள். நாகரிகம் வளர வளர மக்களின் பண்பாடும் கல்வி அறிவும் ஓங்க ஓங்க, பெண்களின் உரிமைகள் சீர்பட சீர்பட எதிர்காலத்திலே இது கேவலமான இழி தொழிலாக கருதப்படலாம். இதை நீங்கள் வாசித்துக் கொண்டிருக்கும் காலத்தில் நடனக்காரிகளின் நிலைமை எப்படி மாறியிருக்குமோ எனக்கு தெரியாது. ஆனால் தற்சமயம் இவர்களுக்கு சமூகத்தில் பெருமதிப்பும் கௌரவமும் இருக்கின்றன. பணக்காரர்களும் வியாபாரிகளும், ஏன் சில ராஜகுமாரர்கள் கூட இவர்களுடன் தொடர்பு வைத்திருப்பதை பெருமையாக கருதுகிறார்கள். வீட்டில் ஒரு பத்தினி இருந்தாலும் இந்த வீதியில் ஒரு ஆசை நாயகி இருந்தால் அது தனி அந்தஸ்து. அவளுடன் உற்சவங்களுக்கும் விழாக்களுக்கும் கடை வீதிகளுக்கும் பகிரங்கமாக செல்கிறார்கள், வெட்கப்படுவதில்லை. இந்த வீதியில் வசிக்கும் பெண்கள் சிலர் அரண்மனைக்கு தாராளமாக வரவும் அந்த புறங்களில் தடையின்றி நுழையவும் அரசகுமாரிகளுக்கு சமமாக உட்கார்ந்து தாம்பூலம் தரிக்கவும் உரிமை பெற்றிருக்கிறார்கள். எவ்வளவு இருந்தால் தான் என்ன? இழித்தொழில் இழித்தொழில்தான்.
அதனாலேயே இங்கே சின்னாதேவி இருந்துவிடக் கூடாதே என்று தெய்வங்களை இறைஞ்சினேன். ஆனால் சின்னாதேவி எந்த சூழ்நிலையிலும் ஒழுக்கம் தவறியிருக்க மாட்டாள் என்ற நம்பிக்கையும் தீவிரமாக என்னுள் இருந்தது. இருட்டில் தொப்பல் தொப்பலாக நனைந்து கொண்டிருந்தது தெரு. இதே தெரு சாயந்தர வேளைகளில் எவ்வளவு ஜாஜ்வல்யமாக இருக்கும்! எவ்வளவு பெரிய பெரிய மாளிகைகள், விஸ்தாரமான வாசல் கிராதிகள் வெள்ளி முலாம் பூசப்பட்டு உள்ளே உள்ள தோட்டத்தின் வர்ண ஜாலங்களுக்கு போட்டியாக பிரகாசிக்கும். அப்போதுதான் முளைத்த புஷ்ப செடி போல குமரிகள் ஊஞ்சலில் ஆடுவார்கள். அவர்களுடைய தாய்மார்கள் அல்லது பாட்டிமார்கள் மெத்தென்ற ஆசனங்களில் கால் மேல் கால் போட்டுக்கொண்டு அமர்ந்திருப்பார்கள். உள்ளே வருகிற ஆண்மகன் எப்படிப்பட்டவன், எத்தகைய செல்வந்தன் என்பதை ஒரே பார்வையில் அளவெடுத்து அதற்கு தக்கபடி உபசரிப்பார்கள் அல்லது வெளியேற்றுவார்கள். இந்த தாய்க்கிழவிகளை திட்டாத புலவனே கிடையாது. மாலை நேரங்களில் பாட்டும் நடனமும் சிரிப்பும் கும்மாளமுமாக இருக்கும் தெரு இந்த நள்ளிரவு வேளையில் சலங்கை கழற்றி விடப்பட்ட பாதம் போல மெத்தென்று நிசப்தமாக இருந்தது. சின்னாதேவியின் வீடு எங்கே இருக்கிறது என்று எப்படி கண்டுபிடிக்க முடியும்? என் முட்டாள்தனத்தை நினைத்து என்னை நானே திட்டிக் கொண்டேன். பகலில் ஆட்களை அனுப்பி ரகசியமாக விசாரித்திருக்கலாமே என்று நினைத்தேன். அது மிக நீளமான வீதி. கிட்டத்தட்ட மறுகோடியை அடைந்துவிட்ட போது ஓர் இல்லத்தில் வெளிச்சங்களும் நடமாட்டங்களும் தென்பட்டன. மாளிகையின் உட்புறத்தில் தீபங்கள் எரிந்ததால் அவற்றின் வெளிச்சம் தெருவரையில் வந்தது. வீட்டுக்குள் குறுக்கும் நெடுக்கும் செல்பவர்களின் நிழல்கள் தெருவில் விழுவதும் மறைவதுமாக இருந்தன. வாசலிலிருந்து வெகு தூரம் தள்ளி உட்புறமாக அந்த வீடு இருந்ததால் அங்கே யார் நடமாடுகிறார்கள் என்பதை கண்டுபிடிக்க முடியவில்லை. நான் குழம்பி நின்றிருந்த போது உள்ளே இருந்து வயோதிகர் ஒருவர் வெளியே வந்தார். தூக்கம் பிடிக்கவில்லையோ அல்லது இயற்கை உபாதையை சரிபடுத்திக் கொள்ள வந்தாரோ தெரியவில்லை. இருட்டில் நான் நின்றிருப்பதை கண்டுவிட்டார்.
தம்பி, யாரு நிற்கிறது
என்று கண்களை இடுக்கிக் கொண்டே கேட்டார். சும்மாதான் இங்க இந்த வீட்டில் என்று சமாளிக்க முயன்றேன்.
வருவதுதான் வருகிறாய், பொழுதோடு வரக்கூடாதோ? சாயந்தரம் வரையில் கோலாகலம் இருந்தது. இப்போது உனக்கு சாப்பாடு கூட மிச்சம் இருக்கிறதோ இல்லையோ?
கோலாகலமா? என்ன கோலாகலம்?
தம்பி, கோலாகலம் என்றாலே கல்யாண கோலாகலம்தான். இது கூட தெரியலையே உனக்கு?
அச்சம் ஏற்பட்டது எனக்கு. முன்னொரு கல்யாணத்தை பார்க்கப் போய்த்தான் சின்னாதேவியை பிரிய நேரிட்டது. இப்போது இன்னொரு கல்யாணத்தில் கூடவே விபரீதமான சந்தேகங்களும் எழுந்தன. நித்திய சுமங்கலிகள் என்று அழைக்கப்படும் இந்த நடன குமாரிகள் கல்யாணம் என்று ஒன்று செய்து கொண்டு கணவன் என்று பெயருக்கு ஒருவனை வீட்டில் வைத்திருப்பார்கள். எப்போதாவது சில சமயம் வேறு வாடிக்கையாளர் வரவில்லை என்றால் அவனுக்கு கணவன் என்ற சலுகை தரப்படும். சின்னாதேவிக்கும் அந்த மாதிரி ஏதேனும். பெரியவரே, யாருக்கு கல்யாணம்
தம்பி, வழிவிடு, நான் அந்த பக்கம் போகணும். யாருக்கு கல்யாணமா? கல்யாணம் பொண்ணுக்கு தான் கல்யாணம்
என்று சிரித்தார் அவர், என் பதைப்பை உணராமல். அது தெரியும். பெண்ணின் பெயர் என்ன
அது தெரியும், இது தெரியவில்லையா? நாகலட்சுமி
என்று அந்த முதியவர் சொல்லி என் வயிற்றில் பால் வார்த்த வேளையில் என்று மதில் சுவருக்கு அப்பாலிருந்து ஒரு பெண் குரல் அவரை கூப்பிட்டது.
தாத்தா, இப்படி வாருங்கள், ஒரு சமாச்சாரம்.
பெரியவர் உள்ளே போனார். நானும் அவரை பின்தொடர ஓரடி எடுத்து வைத்தேன். பின்னர் நின்றுவிட்டேன். எப்படியும் என்னை கண்டுகொள்வார்கள். என்னதான் நகர சோதனைக்கு புறப்பட்டேன் என்று சால்ஜார்ப்பு சொல்லிக் கொள்ளலாம் என்றாலும் இந்த வீதியில், அதுவும் இந்த வேளையில் விஜயநகர பேரரசர் வந்தார் என்றால் பெரும் அமளியாகிவிடும். வெளியிலேயே நின்றேன். மதில் சுவருக்கு மறுபுறத்தில் கிசுகிசுவென்று பேச்சுக்குரல் கேட்டது. சிறிது நேரத்தில் பெரியவர் வெளியே வந்தார்.
ஐயா, உங்களை அரண்மனைக்கே திரும்ப போகச் சொல்கிறார்கள். நாளைய தினம் உங்களுக்கு எல்லா தகவல்களும் கிடைக்கும் என்று சொல்கிறார்கள். ஓ, அரண்மனையில் வேலை பார்க்கிறவரா நீங்கள்? தெரியாமல் போயிற்று. நான் ஏதாவது தப்பாய் பேசியிருந்தால் மன்னித்து விடுங்கள்.
பரவாயில்லை. உங்களை கூப்பிட்டு பேசினது யார்?
யாரோ ஒரு பெண்.
யார் அந்த பெண்
ஏன் தம்பி, கல்யாணம் என்றால் யார் யாரோ வருகிறார்கள், யார் யாரோ போகிறார்கள். ஒவ்வொரு பெண்ணிடமும் நீ யார், எந்த ஊர் என்றெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்க முடியுமா?
என்று பெரியவர் என்னை கடந்து சென்று விட்டார். சரேலென உள்ளே நுழைந்து நாலு புறமும் பார்த்தேன். இருட்டில் எதுவும் தெரியவில்லை. செடிகளும் கொடிகளும் அடர்த்தியாக வளர்ந்திருந்ததால் அவற்றினிடையே யாரோ சரசரவென்று ஓடுகிற சத்தம் கேட்டது. உலர்ந்த சருகுகள் கால்களில் மிதிப்பட்டு நொறுங்கும் ஓசையும் கேட்டது.
சத்தம் கேட்ட திசையில் கையை நீட்டினேன். ஒரு துணி தட்டுப்பட்டது. அதன் வழவழப்பிலிருந்து ஒரு பெண்ணின் சேலை என்று கண்டுகொண்டு பலமாக இழுத்தேன். அதை அணிந்திருந்த பெண் வரவில்லை. டர்ரென்று சேலை கிழிபட்டு அல்லது கிழிக்கப்பட்டு தலைப்பின் ஒரு துண்டு மட்டுமே என் கைக்கு வந்தது.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்குற யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்குற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய மொபைல் நம்பர் 9841153973. இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். அதனால நீங்க இதுக்கு ஏதான கான்ட்ரிபியூட் பண்ண விரும்பினீங்கன்னா என்னுடைய ஜிபே நம்பர் 9841153973. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய நீங்க கொடுக்குற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.